இன்றைய நற்செய்தி மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 35 முதல் 41 முடிய. அன்றொரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி, அக்கரைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார். அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகில் இருந்தவாறே அவரை கூட்டிச் சென்றார்கள். வேறு படகுகளும் அவருடன் சென்றன. அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது. அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது. மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பின் அவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் இயேசு பெரும் காற்றையும் கடலையும் ஒரு சொல்லால் அமைதிப்படுத்துகிறார். காற்றும் கடலும் இயேசுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்றன.
ஏனென்றால் இந்த இயற்கையை உண்டாக்கியவரே அவர்தானே. அதுதானே நம்முடைய நம்பிக்கை. படைத்தவனுக்கு படைக்கப்பட்டது கட்டுப்படாமல் இருக்க முடியுமா? காற்றையும் கடலையும் ஒரு சொல்லால் கட்டுப்படுத்தக்கூடிய, அமைதிப்படுத்தக்கூடிய வல்லமையான இயேசு கிறிஸ்து இதோ நாமும் பெரும் புயலில் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சவால்களை ஒரு நொடி பொழுதிலே நிறுத்தி நமக்கு அமைதியை, மகிழ்ச்சியை, ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராய் நம் ஆண்டவர் இயேசு இருக்கிறார். எனவே முதலில் அந்த இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். ஆபிரகாம் எப்படி ஆண்டவருடைய பராமரிப்பில் நம்பிக்கை கொண்டிருந்தாரோ, அவருடைய வழி நடத்துதலில் நம்பிக்கை வைத்து ஆண்டவர் சொன்னதையெல்லாம் கேட்டு செயல்பட்டாரோ, அதே போல நாமும் நம் ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே பயணிக்க அழைக்கப்படுகிறோம். இப்பொழுது நாம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் ஆண்டவருக்கு சாதாரண காரியம். அவர் நினைத்தால் ஒரு நொடி பொழுதிலே அந்த துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றித்தர வல்லவராய் இருக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, பயப்படாதீர்கள், துணிவோடு இருங்கள். ஆண்டவர் உங்கள் துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றித்தர வல்லவராய் இருக்கிறார். அதே போல ஆண்டவர் இயேசு படகிலே பயணம் செய்கிறார். இயேசுவோடு கூட சீடர்களும் பயணிக்கிறார்கள். கடலிலே ஒரு பெரும் சீற்றம், புயல் அடிக்கிறது. அலைகளெல்லாம் படகை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட நிலையிலும் எல்லோரும் சீடர்களெல்லாம் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார்கள், பயந்து கொண்டிருக்கிறார்கள், பயத்தினால் நடுங்கிக் கொண்டிருக்கிறார். ஐயோ சாக போகிறோமே என்று உயிர் பயம். ஆனால் ஆண்டவர் இயேசு மட்டும் தலையணை வைத்து நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறார்.
துன்ப துயரங்களுக்கு மத்தியிலே ஒரு மனிதன் எப்படி நிம்மதியாய் தூங்க முடியும்? இன்று பலருக்கு இரவிலே படுத்தால் தூக்கம் வரவில்லை. தங்களுடைய நோயை குறித்து, தங்களுடைய எதிர்காலத்தை குறித்த பயம், தங்களுடைய குடும்பத்தை குறித்த பயம், கவலை, நிம்மதி இல்லை, தூங்க முடியவில்லை. ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், அவர் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இயேசுவுக்கு பயமில்லை. நமக்கோ பயம் அதிகமாயிருக்கிறது. இறை வார்த்தை சொல்லுகிறது, அஞ்சாதீர்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். நாம் பயப்பட தேவையில்லை. ஆண்டவர் பார்த்து கொள்வார், அவர் நம்மை பராமரிப்பார். நாம் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாய் தொடர்ந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புகளில் நிறைவோடு, மன நிறைவோடு, உண்மையோடு உழைத்து கொண்டே இருப்போம். ஆண்டவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை காப்பாற்றுவார், நம்மை வழி நடத்துவார். நாம் செய்ய வேண்டியது மிக முக்கியமாக ஆண்டவர் நம் வீட்டில் பிரசன்னமாயிருக்க வேண்டும். அவர் தூங்கிக் கொண்டிருக்கலாம், தூங்காமல் காணா ஒரு திருமணத்தில் இருந்தது போல இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவர் நம்மோடு இருப்பார் என்று சொன்னார். அவருடைய பிரசன்னம் நம் வீட்டில் இருக்கும் என்று சொன்னார். நாம் பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் எப்பொழுது வருவார் நம் வீட்டிற்கு? சக்கேயுவை பாருங்கள், நான் எப்படியாவது இயேசுவை காண வேண்டும் என்று ஆர்வமாய் இருந்தான். அந்த ஆர்வத்தை ஆண்டவர் உணர்ந்து இயேசு கிறிஸ்து அந்த சக்கேயுடைய வீட்டிற்கு சென்றார். இதோ நான் ஒரு திருமணத்திற்கு அந்த திருமண வீட்டார் இயேசுவை அழைத்திருந்தார்கள். நாமும் இயேசுவே வாரும், எங்கள் வீட்டில் தங்கும் என்று சொல்லி, எங்களுடைய வாழ்வில் நீர் பிரசன்னமாயிரும் என்று சொல்லி அவரை அழைப்போம். அவர் நம்மோடு இருக்கிற பொழுது அவர் நம்மை பாதுகாப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. காற்றையும் கடலையும் ஒரு சொல்லால் அமைதிப்படுத்தி ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ அந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நீர் எல்லாம் வல்லவராய் இருக்கிறீர். எங்களுடைய துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றித்தர, எங்கள் வாழ்க்கைக்கு அமைதியை கொண்டு வர வல்லவராய் இருக்கிறீர். உம்மை நம்புகிறோம். எங்களுடைய நம்பிக்கையை அதிகரிக்க செய்யும். இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும், ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. குடி போதை அடிமை தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ எங்கள் தேசத்தின் தலைவர்கள் மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாய் இருக்கும்படியாய் நீர் அவர்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் கூட அரசு பொது தேர்வுக்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இந்த பிள்ளைகளை ஞானத்தினால் நிரப்பும். இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு ஜெபிக்கிறேன். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு உடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இடம் கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆமென்.